உங்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைய தினம் முப்பதாம் தேதி ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு உங்கள் அனைவருக்கும் சிறந்ததொரு தினமாக அமைய வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய தினத்தில் பத்திரிகை ஆசிரியர்களின் பேனா எவ்வாறெல்லாம் பத்திரிகையில் பேசியிருக்கிறது என்று பார்க்க போகிறோம். அந்த வகையில் இன்று முதலில் வீரகேசரி பத்திரிகையை எடுத்துக்கொள்ளலாம். முதலில் வீரகேசரியை பத்திரிகையை பார்க்குமானால், மாணவர்கள், தாய்மார், குழந்தைகளுக்கு விசேட திட்டம், அரசாங்கம் தனியார் ஊழியர்களுக்கு சலுகை இல்லை, அடுத்த வருடமே சம்பள உயர்வு, வரவு செலவு திட்டத்தில் புதிய வரிகள் எதுவும் இல்லை என்ற தலைப்பிலான செய்திதான் இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் செய்திகளாக இருக்கின்றது. இந்த செய்தியானது அங்கவீனமிட்ட படையினருக்கு கொடுப்பனவு, வயது முதிர்ந்தோருக்கு சுகாதார நிலையம், சமுர்த்தி பெறுவோருக்கு வருமான விரிவாக்கம், போக்குவரத்து சேவைக்கு மானியம், வடக்கு கிழக்கில் நாற்பதாயிரம் ஹெக்டேரில் நெற்செய்கை, கொழும்பு நகரின் விரிவாக்கத்திற்கு முன்னுரிமை, ஏ நைன் ஏ முப்பத்தி இரண்டு விதிகள் அபிவிருத்தி செய்யப்படும் என்று நேற்று பாராளுமன்றத்தில் வரவு செலவு திட்டம் தொடர்பாக ஆற்றப்பட்ட உரையில் உள்ளடக்கப்பட்ட விடயங்கள் தான் இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்திகளின் உள்ளடங்கலாக இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து மீள்குடியேற்றம் குறித்து ஆராய்வதற்கு இந்திய நிபுணர் குழு இலங்கை வரும் இரண்டு மாதத்துக்குள் அனைவரும் மீள்குடியமர்த்தப்படுவார் என்கிறார் முரளிதரன் என்ற தலைப்பிலான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இந்த செய்தியானது வன்னியில் இடம்பெற்று வரும் மீள்குடியேற்றம் தொடர்பாக ஆராய இந்தியாவின் விசேட நிபுணர்கள் குழு ஒன்று இலங்கை வரவுள்ளது. எதிர்வரும் இரண்டு மாதத்திற்குள் முகாம்களில் எஞ்சியுள்ள நாற்பத்தி ஏழாயிரம் மக்கள் அவர்களின் சொந்த இடங்களிலேயே மீள்குடியமர்த்தப்படுவார்கள் என்று மீள்குடியேற்ற பிரதி அமைச்சர் விநாயகமூர்த்தி முரளிதரன் தெரிவித்ததாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதனைத் தொடர்ந்து கலரிகள் வெறிச்சோடிய நிலையில் வரவு செலவு திட்டத்தின் சமர்ப்பிப்பு, அரசாங்கத்தின் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டின் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தை பதில் நிதி அமை நிதி அமைச்சர் சரத் அமுனுகம பாராளுமன்றத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை சமர்ப்பித்து உரையாற்றினார் என்று தெரிவித்திருக்கின்றது. இந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது, கட்டமிடப்பட்டு மொத்த செலவினம் ஆயிரத்தி இருநூற்றி எண்பது பில்லியன் ரூபாய் எனவும், மொத்த வருமானம் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பது பில்லியன் ரூபாய் எனவும், பற்றாக்குறை நானூற்றி முப்பத்தி எட்டு பில்லியன் ரூபாய் எனவும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து இன்னொரு தலைப்புச் செய்தியாக இடம்பெற்றிருக்கின்றது, பிரபாகரனின் தாயாரின் கருத்தை கேட்டு மனு தாக்கல் செய்ய வேண்டும், மத்திய அரசுக்கு மேல் நீதிமன்றம் உத்தரவு என்று ஒரு தலைப்பான செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. இந்த செய்தியானது தமிழகத்தில் சிகிச்சை பெறுவது குறித்து பிரபாகரின் தாயார் பார்வதி அம்மாளின் கருத்தை கேட்டு மனு தாக்கல் செய்ய வேண்டும் என்று மத்திய அரசுக்கு சென்னை மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளதாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை இன்று வீரகேசரி பத்திரிகையில் இடம்பெற்ற செய்திகளாக இருக்கின்றது. தொடர்ந்து தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையிலும் கூட இன்று தலைப்புச் செய்தியாக சரத் அமுனுகமவின் புகைப்படம் தாங்களாக அதே செய்திதான், அதே வரவு செலவு திட்டத்தை பற்றிய செய்திதான் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து நாளை முதல் யாழ் மாவட்டத்தின் புதிய அரசு அதிபராக இமெல்டா சுகுமார், முல்லைத்தீவு அரசு அதிபராக வேதநாயகம் என்ற ஒரு தலைப்பிலான செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. இந்த செய்தியானது யாழ் மாவட்டத்திற்கான புதிய அரசு அதிபராக நாளை வியாழக்கிழமை முதல் முல்லைத்தீவு மாவட்ட அரசு அதிபர் திருமதி இமல்டா சுகுமார் நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதே நேரம் முல்லைத்தீவின் புதிய அரசு அதிபராக நா வேதநாயகம் நியமிக்கப்பட்டுள்ளார் என இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதனைத் தொடர்ந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் இந்திய தலைவர்களை சந்திப்பர் என்ற ஒரு தலைப்பிலான செய்தி ஒன்றும் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த செய்தியானது தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் விரைவில் புது டெல்லி சென்று இந்திய தலைவர்களை சந்திக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தமிழ் தேசிய கூட்டமைப்பினருக்கு இலங்கைக்கான இந்திய தூதருக்கும் இடையே நேற்று செவ்வாய்க்கிழமை மாலை கொழும்பில் நடைபெற்ற சந்திப்பின் போதே தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் இந்திய தலைவர்களை சந்திப்பது தொடர்பாக பேசப்பட்டுள்ளதாக இங்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்ட இலங்கை தமிழர்கள் என்ற ஒரு தலைப்பில் ஒரு கட்டமிடப்பட்ட செய்தி ஒன்று பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் புதுடெல்லி விஜயத்தின் போது இந்தியா இலங்கை உறவுகள் தொடர்பான பிரச்சினைகளும் எதிர்பார்ப்புகளும் மிக உன்னிப்பாக பரிசீலனைக்கப்படுத்தப்பட்டன என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றன. இவை இன்று தினக்குரல் பத்திரிகையில் இடம்பெற்ற செய்திகளாக இருக்கின்றன. தொடர்ந்து சுடரொலி பத்திரிகையை எடுத்துக் கொள்ளலாம். சுடரொலி பத்திரிகையிலும் கூட சரத் அமுனுகம அவர்களின் புகைப்படம் தாங்களாக வரவு செலவு திட்டம் இரண்டாயிரத்தி பத்துக்கான வரவு செலவு திட்டம் தொடர்பான செய்திதான் இன்று அதிலும் பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்தும் பார்க்கலாம். மலேசிய ஈழ அகதிகள் எந்நேரமும் கைதாகலாம் என்ற ஒரு தலைப்பிலான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. மலேசியாவில் உள்ள ஈழ தமிழ் அகதிகள் எந்நேரமும் கைது செய்யப்படலாம். இவர்களை கைது செய்வதற்கு என டெலோம் என்கின்ற மலேசிய துணை ஆயுத குழு அலைந்து திரிகிறது என்று கூறப்படுகின்றது என இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதைத் தொடர்ந்து இந்தியாவின் வீடமைப்பு உதவி நிபுணர்களை இலங்கை வருகின்றது. இதுவும் பார்த்த செய்திதான் முதலில் பிரசுரிக்கப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து கல்கிசையில் கல்லால் தாக்கி பிச்சைக்காரர் படுகொலை. இடம் தெரியாதவரால் கொலை செய்யப்பட்ட பிச்சைக்காரர் ஒருவரின் சடலம் கல்கிசை போலீஸ் நிலையத்துக்கு அருகில் நேற்று மீட்கப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்படுகிறது என இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. நேற்றைய தினம் கல்கிசையில் குறித்த நபர் ஒருவர் தலையில் கல்லால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இவர் பிச்சைக்காரர் என்பதும் இவர் ஊனமுற்றவர் என்பதும் நேற்று நாங்கள் அதுதான செய்தி பிரிவில் குறிப்பிடப்பட்ட செய்திதான் இது. தொடர்ந்து நாளைய தினம் நாளைய பத்திரிகைகளுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்றுச் செல்லும் நான் என்று உங்கள் அன்பின் கோட்டி தர்ஷன். வணக்கம்.